வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஏற்கனவே பார்ட் 1ல் வந்து ஒரு டீப் நெக் ப்ளவுஸினுடைய பேக் கட்டிங்கும் அதனுடைய கையும் பார்த்தோம். தொடர்ச்சியாக வந்து ஒரு 3 ப்ளவுஸு, ஒரே மெஷர்மெண்ட்டு, ஒரே கஸ்டமர், இந்த நெக்கினுடைய மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி எப்படியெல்லாம் மாற்றி கட் பண்ணுறோங்கிறத தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இரண்டாவது பார்ட்டு அதனுடைய ஃப்ரண்ட்டு கிராஸ் பட்டி இதெல்லாம் எப்படி கட் பண்ணுறோங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. இப்போ போன வீடியோவில் வந்து இதனுடைய பேக்கு கை பார்த்தோம். இப்போ இதோட ஃப்ரண்ட்டு கிராஸ் பட்டி எப்படின்னு பார்த்துருவோம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு பட்டி சைடு ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். இந்த பீஸை கிராஸ் பட்டிக்கு வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறோம். சிம்பிளாக வந்து பண்ணிக்கலாம். பேக் அப்படியே வந்து ஃபஸ்ட்டு பேக் அப்படியே காப்பி பண்ணிக்கலாம். ஸ்டிச்சிங்க்கு ஆம்கோலுடைய லைனு இங்கேருந்து ஆஃப் இன்ச்சு கீழே இறக்கிக்கோங்க. சேம் பேக்கினுடைய அளவு ஹைட்டு பாதி சென்ட்ரு அக்ராஸ் செஸ்டினுடைய சென்டரை எடுத்துக்கோங்க. கால் இன்ச்சு கீழே இறக்கி இது ஷோல்டருனுடைய இடம், இது ஃப்ரண்ட்டோட இடம், இந்த பேக்கோட லைனை கரெக்டாக இந்த இடத்துல அப்படி எடுத்துக்கோங்க. அதில் மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இதில் அதே ஷேப்புக்கு இங்கேருந்து கால் இன்ச்சு அக்ராஸ் செஸ்டில் தள்ளி வச்சுட்டு இந்த மார்க்கை ஆம்கோலுடைய ஷேப்பை வந்து இதிலிருந்து ஃப்ரண்ட்டு நெக்கு வந்து 6.5 இன்ச்சு மேலே ஸ்டிச்சிங் கழிச்சிட்டோம். இங்கே ஸ்டிச்சிங் கொஞ்சம் மேலே ஏற்றி வச்சுட்டு லைட்டாக வந்து அப்படியே கிராஸ் பண்ணிக்கோங்க.
இந்த நெக் ஷேப் நமக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அதே மாதிரி இதையும் வரைஞ்சிக்கலாம். 36 இன்ச்சு மிடில் செஸ்ட்டு 9 ப்ளஸ் ஒரு கால் இன்ச்சு கீழே இழைக்கிறோம். Middle chest divided by 3 12, call inch 1 point கீழே ஸ்டிச்சிங்க்கு வந்து ஆஃப் இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம் கீழே. Dot centre point 9 inch dot centre point, call inch 1 point கீழே வச்சுருக்குறோம். மிடில் செஸ்டினுடைய இடம் இங்கே 9 இன்ச்சு வேணும், கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது. இப்போது நெக்கு வந்து கரெக்டாக நெக்கினுடைய உயரம் வந்து மிடில் செஸ்ட்டோட கீழே இறங்கியிருக்கு. ஸோ ஒரு கால் இன்ச்சு தான் கம்மியாக இருக்குது. ஸோ இதில் கொஞ்சம் லைட்டாக விரித்து கொடுக்கும். ஆஃப் இன்ச்சுக்கு உள்ளே தான் இருக்குது. அப்போ இந்த விரிவுத்தன்மை வந்து இந்த மிடில் செஸ்ட்டில் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்காது, லைட்டாக தான் கிடைக்கும். ஸோ அதனால் middle chest divided by 4 plus 3/4 inch இங்கேருந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஒரு பாயிண்ட் கூட்டி வச்சுக்குவோம். கால் இன்ச்சுக்கு கம்மியாக இருக்கிறதுனால இதில் ஒரு பாயிண்ட்டுக்கு ஜாஸ்தி பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ எங்கள் ஆம்கோல் வந்து 15.5 7.75 இருக்கணும். ப்ளஸ்ஸு டாட்டு 7.75, டாட் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு, ஆஃப் இன்ச்சு டாட்டுக்கு வச்சுக்கலாம். அரை இன்ச்சு 1 பாயிண்ட் டாட்டுக்கு. ஸோ இப்போ இங்கேருந்து இதில் ஒரு ஆஃப் இன்ச்சு ஜாஸ்தியாக இருக்குது. இதை ஃப்ரண்ட் வந்து டாட் பிடிக்கும்போது சரியாக வந்துடும். இதில் வச்சு மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே இந்த நெக் பாயிண்டில் வந்து அப்பர் செஸ்ட் வந்து 35, 8.75, 8.75க்கு இங்கே ஆஃப் இன்ச்சு கூட இருக்கும். ஸோ அதில் நம்ம இங்கே இந்த கிராஸில் ஒரு கால் இன்ச்சு போகும். அப்போ டாட் பிடிக்கும்போது இந்த லூஸ் எல்லாமே ஈக்குவலாக கரெக்டாக வந்துடும். இந்த ஷேப்பு வந்து கரெக்டாக வச்சுக்கணும். இந்த லைனில் ஜாயின் பண்ணும்போது அப்போ தான் கரெக்டாக வரும். 36 inch 3.5 inch 1 point dot centre பாயிண்டோட இடம் 1.5 இன்ச்சு 1 பாயிண்ட் 3.25 இருக்குது. அண்டர் பஸ்டோட இடம் இடுப்பு 30.5, 7.5 ப்ளஸ் 3/4 8.25 1 பாயிண்ட்டு, 8.25 1 பாயிண்ட் போக டாட்டுக்கு 2.75 டாட்டுக்கு, 2.75 டாட்டுக்கு. ஸோ இங்கேருந்து நெக்கில் மேலே கிராஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே இப்படி கிராஸ் பண்ணி இந்த லைனை எடுத்துக்கலாம். பர்டிகுலர் லைனு ஊக்குப்பட்டி ஸ்டிச்சிங்க்கானது. இப்போ 2.75 1.25 1 பாயிண்ட் டாட் இந்த பக்கம் 2.75. இந்த லைனை ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிக்கணும். இப்போ மேலே இருந்து 12.5 இந்த டாட் சென்டர் பாயிண்ட்டுக்கு நேராக அந்த 12.5 இங்கே கிராஸில் வச்சுக்கணும். இப்போ இந்த அண்டர் போஸ்ட்டுக்கு நேராக வந்து இந்த லைனை எடுத்துகிட்டு ஹைட்டு வந்து 3.25 அரை பாயிண்ட் இருக்குது. அதே 3.25 அரை பாயிண்ட் இங்கே எடுத்துக்கணும். சைடில் இந்த ரவுண்ட் அப்படியே கூட எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பு கொஞ்சம் எடுத்தோம்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஷேப்பு வந்து கப் ஷேப்பு வந்து நீட்டாக வரும். இதில் அப்படியே இதில் 4.5 2.25. ரொம்ப மேலே தள்ளி போச்சுன்னா இந்த கீழே இருந்து ஆஃப் இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுக்கலாம். இதிலேருந்து டாட்டு, இந்த டாட்டை இதில் பிடிச்சிக்கணும். ஆம்கோலினுடைய டாட்டு இருந்து 1.5 இன்ச்சு, 1/2 இன்ச்சு 1 பாயிண்ட் டாட்டு. இந்த டாட்டோட ஹைட்டு 4, அதே 4 இன்ச்சு இந்த சைடு வச்சிடணும். அப்போ டாட் பிடிக்கும்போது வந்து ரெண்டு பக்கமும் ஈக்குவலாக இருக்கும், சுருக்கு வராமல் இருக்கும். டாட்டோட இடத்த ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு இந்த ஆம்கோல் இதில் டச் பண்ணி விட்டுறணும். இப்போ இது ரெண்டுக்கும் சென்டர் பண்ணிவிட்டு டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டை கட் பண்ணிடலாம். இந்த ரவுண்ட் ஷேப் அப்படி கரெக்டாக கட்டிங்கில் எடுத்துட்டோம்னா ஃப்ரண்ட்டு ஷேப் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். நெக்கு டீப்பாக வரும்போது ஆம்கோல் சைடு பேக் சைடெல்லாம் ரிங்கிள்ஸ் இல்லாமல் வர்றதுக்கு இந்த மாதிரி வழிமுறையை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா ப்ளவுஸ் ஃபிட்டிங் வந்து நெக்கு ட்ராப் ஆகாமல் நெக்குமே நம்ம என்ன ஷேப்பில் கட் பண்ணமோ அந்த ஷேப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ஷோல்டர் ட்ராப் ஆகாமல் ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கும்.
ஊக்குப்பட்டி ஸ்டிச் பண்ணக்கூடிய அளவு டாட்டு. இந்த ஷேப்பு வந்து இதில் வச்சுட்டு வந்து அப்படி நீட்டாக இருக்க மாதிரி கிராஸ் பட்டியினுடைய அளவு இதில் ஜாயின் பண்ணும்போது ரெண்டும் பேக்கை ஜாயின் பண்ணும்போது ரெண்டும் ஈக்குவலாக கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு கிராஸ் பட்டிக்கு இதனுடைய அகலத்தை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இங்கே வந்து கரெக்டாக வச்சுட்டு இந்த மார்க்கில் இங்கே கரெக்டாக எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இப்போ இதனுடைய ஹைட்டு வந்து 3.25. இப்போ இதனுடைய ஹைட்டு வந்து 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு. இதோட கிராஸ் பட்டியை கட் பண்ணிடலாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இந்த சைடில் இப்படி வச்சுட்டு இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 1/2 இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து 1.5 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு இடுப்பு 30.5, 7.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. சைடில் வந்து 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு, சைடில் 2.5 இன்ச்சு 1 பாயிண்ட்டு ப்ளஸ் வந்து 3/4. இங்கே 3.25 ப்ளஸ்ஸு 3/4. இந்த ஃபஸ்ட்டு ரெடி மார்க்குக்கு வந்து ஒரு லைன் போட்டுக்கோங்க. இது ஜாயின் பண்ணக்கூடிய இடம் இங்கே இந்த இடம். இந்த ஃப்ரண்ட்டு வந்து இந்த ஜாயின் பண்ணுற இடத்துல இப்படி கரெக்டாக வைக்கணும். இந்த இதில் இப்படி வச்சுக்கிட்டோம்னா இந்த லைன் இதில் இப்படி வச்சு பாருங்கள்.
ஒரு 1/4 இன்ச்சு வந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த கரெக்டான அளவில் இருந்து ஒரு 1/4 இன்ச்சு இதை எங்கிட்ட தள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா தைக்கும்போது இதை இழுத்து தைக்கும்போது சுருக்கு இருக்காது. இந்த இடத்த எடுத்துக்கோங்க. இதிலிருந்து ஃப்ரண்ட்டு இந்த பக்கம், இந்த ஃப்ரண்ட்டோட ஷேப்பு வந்து ஃப்ரண்ட்டை கரெக்டாக வச்சுட்டு இந்த ஷேப்பை அப்படியே ஃப்ரண்ட்டு இருக்க ஷேப்பை அப்படியே எடுத்துடலாம். இந்த கிராஸ் இங்கேருந்து இந்த இடம் கரெக்டாக வந்துடுச்சு. ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஃப்ரண்ட்டு இடுப்பளவு ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு, இது தையல் தும்பனுடைய அளவு. இப்போ பட்டி கரெக்டாக செக் பண்ணி எடுத்துட்டோம். சென்டரில் வந்து லைட்டாக இந்த பெண்டு கொடுத்துட்டிங்கன்னா பட்டி வந்து சுருக்கு இல்லாமல் நீட்டாக இருக்கும். இப்போ இதில் ஜாயின் பண்ணுவோம். கரெக்டாக அந்த ஜாயின் பண்ணக்கூடிய அளவை இதில் வச்சுட்டு பண்ணிட்டீங்கன்னா தைக்கும்போது ரெண்டும் கரெக்டாக வரும். டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா கிராஸ் பட்டினுடைய அளவு இந்த ஃப்ரண்ட்டில் வந்து கரெக்டாக இருக்கும். ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஸ்டிச் பண்ணும்போது இந்த ரெண்டு அளவுமே கிராஸ் பட்டிக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ பேக்கு, ஃப்ரண்ட்டு, கை, கிராஸ் பட்டி எல்லாமே கட் பண்ணிட்டோம். நெக்கு வந்து இப்போ கட் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக வந்து நெக்கை கட் பண்ணிக்கலாம். இந்த நெக்கு எவ்வளோ தூரம் ப்ராடாக இருக்குதுன்னு சொல்லி தெரியும், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஆனால் ஷோல்டர் ட்ராப் ஆகிறதோ ரிங்கிள்ஸ் வர்றதோ எதுவுமே வராது. பேக்கு நெக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த பீஸ் அப்படியே கட் பண்ணி வச்சிட்டோம்னா டெய்லர்ஸ் தைக்கும்போது அப்படியே இதில் இந்த துணியோட அளவுக்கு கேன்வாஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடுவாங்க.
இது ஒரு 1.25 இன்ச்சு வச்சுக்கலாம். இந்த பேக்குக்கு ஃப்ரண்ட்டுக்கும் அதே மாதிரி பீஸை கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணும்போது அதில் கேன்வாஸ் ஒட்டி அப்படியே ஸ்டிச் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி 1.25 இன்ச்சு இதுலேயும் வந்து மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணிட்டோம்னா ஒரே அளவாக இருக்கும். ஃப்ரண்ட்டுக்கு ஸ்டிச் பண்ணும்போது இந்த அர்க்காத்தில் அப்படி கரெக்டாக வச்சிட்டோம்னா தைக்கும்போது ரெண்டும் கரெக்டாக வரும். கேன்வாஸ் வந்து இதே அளவுக்கு கேன்வாஸ் கட் பண்ணிவிட்டு இந்த தையல் தும்பு அளவுக்கு வந்து கேன்வாஸ் வந்து கம்மி பண்ணி வெட்டிட்டோம்னா அப்படியே ஒட்டிட்டு ஸ்டிச் பண்ணி திருப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள். டீப் நெக் ப்ளவுஸ் வந்து பேக்கில் ரோப் வைக்காமலே ஷோல்டர் ட்ராப் ஆகாமல் நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.